தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் விரட்டி அடிக்கப்பட்டார். அதிமுக அலுவலகத்திலிருந்து சற்று முன் விரட்டி அடிக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் சூடுபிடித்துள்ளது. விருப்ப மனு மீதான விசாரணை நேர்காணல் இன்று அதிமுக அலுவலகத்தில் நடைபெறுகிறது. ஜெயலலிதாவின் உண்மையான மகள் என்று தன்னை கூறிக்கொண்டு வலம் வருகிற ஜெயலட்சுமி என்பவர் இன்று அதிமுக அலுவலகத்துக்கு வந்தார். ஆண்டிப்பட்டி தொகுதியில் தான் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்திருப்பதாகவும் நேர்காணலுக்காக வந்திருப்பதாகவும் கூறினார். அதிமுக தொண்டர்கள் அவரை காரிலிருந்து இறங்காதவாறு விரட்டியடித்தனர். அதிமுக உறுப்பினர்கள் கோபத்தோடு ஜெயலட்சுமியை விரட்டியடித்தனர். தலை தப்பினால் போதும் என்று ஜெயலட்சுமி அதிமுக அலுவலகத்தை விட்டு தெறித்து ஓடினார். ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகள் என்று கூறிக்கொண்டு பலர் வலம் வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் தான் போட்டியிட மனு தாக்கல் செய்திருப்பதாக அவர் கூறியிருப்பது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயலட்சுமி என்பவர் தான் தான் உண்மையான அதிமுக என்று கூறி தேர்தல் ஆணையத்தில் அவர் மனு அளித்திருந்தார். ஆண்டிப்பட்டி பகுதியில் தனக்கென ஒரு கோஷ்டியை உருவாக்கி கொண்டு செயல்பட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் அதிமுக அலுவலகத்துக்கே வந்து தான் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட மனு செய்திருப்பதாக, விருப்ப மனு தாக்கல் செய்திருப்பதாக கூறியது அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. அதிமுக தொண்டர்களால் விரட்டியடிக்கப்பட்டார் ஜெயலட்சுமி.